வானின்றிருந்து வரம்பு அந்த மாபூதம் கம்பர் சொல்றாரு. வானத்திலிருந்து இறங்கினதான், வானத்தில் இறங்கி வந்தா பிரிஞ்சதாண்ட கருத்து. வானிலிருந்து வரம்பு இகந்த, வரம்பு ஒரு வரம்பு இல்லை. தண்ணின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வரம்பு இல்லை. வரம்புண்டா ஒரு எல்லை, வரம்பு இல்லை. வரம்பிகந்த மாபூதம், வரம்பு கடந்த மாபூதம். இகந்தாண்டா கடந்த மாபூதம்னு சொல்ற நேரத்தில் இந்த அஞ்சு பூதங்கள் இராமரை வர்ணிக்கிற நேரத்தில் அந்த மாதிரி வர்ணிக்கிறாரு. கம்பர் எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்திருக்கிறாருங்க அந்த நேரத்தில் இப்போ விளங்குது. அதிகமான பாடல்களில் அவனோட இதுகளை இடைக்கிட இடைக்கிட ஞானங்களை போட்டிருக்காரு. பார்க்குறவங்க வாசிக்கொண்டு போகிறதான் குரானை நாங்கள் வாசிக்கிறது போல. அடுத்தது
ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன்.
உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் ஞாபகப்படுத்துகிறவர்கள், ஆலோசிக்கிற உடையவர்கள், ஞாபகத்தை உடையவர்கள், ஞாபகப்படுத்துகிறத உடையவர்கள். அப்போ திக்ரு செய்து கொண்டு இருக்கிறவர்கள் யாரும்? அல்லாஹ் திக்ரு செய்து கொண்டு இருக்கிறவர்கள். அல்லாஹ் திக்ரு செய்து கொண்டு இருக்கிறார், அதை பற்றி சிந்தனை பண்ணி கொண்டு இருக்கிறவங்க, அதை பற்றி திக்ரு சிந்தனை பண்ணி கொண்டு இருக்கிறவங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் கேளுங்கள். அதில் சும்மா கதையக்கூடாது, சும்மா கதையக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும், நான் முந்தைய படிச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் அலு அலதுக்கு இங்கே கொஞ்சம் லாத்தாலமும். ஃபர்ஸ்ட் அலு அலதுக்கு திக்கிற உடையவர்கள் ஹக்கை நினைத்து கொண்டு ஹக்கை பற்றி விளங்கி கொண்டு ஹக்களுடைய சிந்தனையிலே இருக்கிறவர்களோட இடத்துல போய் கேட்டால்தான் உங்களுக்கு அந்த செய்தி தெரியும். அல்லாமல் ஒன்றுமே தெரியாதவங்கள்ட்ட போய் கேட்டால் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? இந்த ஆயத்துக்கு கூட பொருளை வேற மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்கள் தெரியாதவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் சொல்லிட்டான், தெரியாதா போய் கேட்டுக்கோங்க, அங்கே அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அகல திக்கிறன்றதுல அதில் தான் விஷயம் இருக்காங்க. அகல திக்ரு, திக்ர உடையவர்கள், திக்ர உடையவர்கள் ரசூல் அல்லாஹ் எண்ணிக்கொண்டு அதே எண்ணத்தில் இருக்கிறவர்களிடத்துல போய், அதை தெரிந்தவர்களிடத்துல போய் நீங்கள் கேளுங்க. ஃபர்ஸ்ட் அகல திக்ரி இங்கும் லா தாலா நல்லா அழகாக சொல்லிட்டான் பாருங்க. அல்லாஹ்வுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கணுமா? அவன் சொன்னதை தான் நாங்கள் சொல்லணும்.